குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் வேத ஜோதிட சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். வருடத்துல மாறும், 2.5 வருடத்துல மாறும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில கிரகங்கள் அதோடைய தாக்கத்தையும், அது எந்தெந்த இடத்துல பார்வை செலுத்துது, என்ன மாதிரியான விஷயங்கள் நம்மளுடைய லைஃப்ல ஒரு மாற்றத்தை தரும், அந்த மாற்றம் நல்லதா இல்ல நமக்கு அது கொஞ்சம் பாதகம் செய்யுமா, இல்ல நம்ம நினைக்கக்கூடிய மாற்றங்களுக்கு அது உதவுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா இந்த மாசத்துல தை மாதம் அப்படிங்கறதுல உங்களுக்கு தெரியும். ஸோ லாஸ்ட் மந்த்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மகரத்துல இருந்து, ஸோ மகரத்துல இருந்து அந்த சூரியன் வந்து சஞ்சாரம் செஞ்சிருக்கிறனால சோ கூட என்ன மாதிரியான கிரகங்கள் சேர்ந்திருந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது ஒவ்வொரு ராசிக்கும். சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா February மாதம். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம 1 இருந்து 30 or 31 நம்ம வந்து இது பண்ணுவோம். இப்ப தமிழ் மாதத்துல வந்து மிட் ஆஃப் the மந்த்ல இருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். சோ அந்த வகையில சோ சூரியன் வந்து மகரத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ மகரத்துல என்ன மாதிரியான கிரகங்கள் இப்ப கோச்சாரத்துல இருக்கு அப்படின்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் இந்த இடத்துல உச்சமா இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த கிரகங்கள் எந்தெந்த டேட்ல அடுத்தடுத்த வீடுகளுக்கு போகுது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி காலபுருஷனுடைய 12ஆம் வீட்டுல சனி இருக்காங்க. காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு. 5ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல ராகு. சோ இதெல்லாமே நமக்கு தெரியும். சோ இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து அந்த மாற்றம் வந்து, சோ February 4ஆம் தேதி புதன் ராகுவோட இணைகிறார். சோ February 6ஆம் தேதி சுக்கிரன் வந்து ராகுவோட பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா வந்து February 12க்கு மேல சூரியன் ராகுவோட இணைகிறார். February 24க்கு மேல செவ்வாய் ராகு. சோ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு இவங்க எல்லாம் வந்து திரும்பவும் ராகுவோட இணைகிறாங்க. சோ என்ன மாதிரியான விஷயங்கள், தாக்கங்கள் எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத இந்த February மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசி மற்றும் லக்னக்காரர்களுடைய February மாத பலன்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அடுத்ததா பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க லக்னக்காரங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா வக்கர குரு பார்வை இப்ப லக்னத்துல இருக்கு. யோசிக்கிற எல்லா விஷயமும் இப்போ கொஞ்சம் தவறாக போகக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கும். அதே மாதிரி 5க்கும் 12க்கும் உரிய செவ்வாய் 2ஆம் இடத்துல உச்ச பெறுகிறார் இல்லையா? அப்ப வந்து பேச்சில் வந்து வார்த்தைகள்ல ஒரு தெளிவு அண்ட் வார்த்தைகள்ல வந்து ஒரு நீட்டான வார்த்தைகள் நீங்க பேசணும். பொதுவா வந்து குருவோட ஆதிக்கமா இருக்கிறவங்க வந்து ஒரு விஷயத்தை தப்பா கொண்டுட்டு போக மாட்டாங்க. பட் அவரே கொஞ்சம் வக்கரமா இருந்து கொஞ்சம் அமைதியா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை செவ்வாய் உச்சமாகும் போது தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத வார்த்தை வெளிப்பாடு, நம்ம யாருமே எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த வார்த்தையின் வெளிப்பாடு அவங்கள ஹர்ட் பண்ணக்கூடிய பேச்சுக்கள் வந்து இப்ப தனுசு ராசிக்காரங்க லக்னக்காரங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய மனைவி, உங்களுடைய பார்ட்னர்ஸ் அண்ட் சமுதாய ரீதி தொடர்புள்ள பர்சன்ஸ் கிட்ட எல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் நீங்க அமைதியா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இல்லைன்னா அப்படின்னா அந்த வக்ர குரு அந்த விஷயத்த வந்து அப்படியே சொதப்பி உங்களுக்கு ப்ராப்ளம்ஸை கொடுத்துருவாரு. ஏன்னா 2ல செவ்வாய் உச்சம் வேற, அப்ப எப்படி இருக்கும் அது? ஸோ 3ல போய் மறையறதுக்குள்ள இப்போ வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் ஸ்தானமா இருக்கட்டும். ஸோ ஆண்களா இருந்தாலும் 5ஆம் இடம் குழந்தைகள். அப்போ வந்து குழந்தைகள் ஸ்தானமா இருக்கு அப்படின்னா அந்த குழந்தைகளை வந்து நீங்க கொஞ்சம் ப்ராப்பரா அவங்கள ஹேண்டில் பண்ணணும். பெண்களா இருந்ததுன்னா 5ஆம் இடம் மனஸ்தானம். நீங்களே ஒரு விஷயத்தை எடுப்பீங்க, நீங்களே ஒரு விஷயத்த வேண்டான்னு விட்டுருவீங்க. ஸோ அந்த விஷயத்தை நீங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க, சடனா வேண்டான்னு விடுவீங்க. ஸோ இது எல்லாமே இந்த காலகட்டத்துல கொடுப்பாங்க. ஸோ தனு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல 3ஆம் இடத்துல ராகு இருந்து உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வரக்கூடிய டைம். ஸோ 3ஆம் இடத்துல ஒரு ராகு தொடர்பு வருது அப்படின்னா ஆண்களா இருந்தா பெண்கள் ஃப்ரெண்ட்ஷிப், பெண்களா இருந்தா ஆண்கள் ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதா கெட்டதாங்கிறத நீங்க அலசி ஆராய்ந்து உங்களுடைய சீக்ரெட்ஸை வெளியே சொல்லாம இருக்கணும். ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு வந்து அந்த பாதகஸ்தானம் வந்து எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிறனால யார்கிட்டயுமே உங்களோட சீக்ரெட்ஸை வெளிப்படுத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கடன் வாங்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சனியோட இன்ஃப்ளூயன்ஸ் பார்வை உங்களுடைய லக்னத்தை பார்க்கறனால கொஞ்சம் கடன் வாங்காம இருங்க. கடன் வாங்கி தான் நான் ஒரு விஷயத்த செயல்படணும் அப்படின்னா கம்மியா வாங்குங்க. ஸோ இதெல்லாமே நீங்க பண்ணும்போது உங்களுக்கு லாபங்களும் சரி, புதனோட ஆதிக்கம் சரி ரொம்ப நல்லா இருக்க போகுது. இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னா, ஏஜ்டு பர்சன்ஸ் இருக்காங்க. ஸோ வயதான பர்சன்ஸ் வந்து இந்த ரோட்டோரத்துல வந்து பெட்ஷீட்டு போர்வைகள் இந்த மாதிரிலாம் இல்லாம இருப்பாங்க. ஸோ போர்வை தானங்கள் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராப்ளம்ல இருந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு நன்மைகள் மட்டுமே நடக்கும். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்லா கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ கண்டிப்பா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பா எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்க சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து February மாசத்தோட ராசி லக்னக்காரர்களோட என்ன மாதிரியான கிரகங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, என்ன மாதிரியான தாக்கங்கள் நம்ம லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறத நீங்க கேட்டிருப்பீங்க. நான் சொன்ன அந்த பரிகாரங்கள் எல்லாமே நீங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பொது பலன்கள் தான். எல்லாருமே வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்க, என் வாழ்க்கையில வந்து இன்னும் பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் எல்லாருக்குமே நன்மை செய்யும் சொல்ல முடியாது, தீமை செய்யும் சொல்ல முடியாது. நான் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் அப்படிங்கறதுனால நல்ல கிரகங்களை வந்து நல்லா அலசி ஆராய்ந்து இந்த தசா புக்தியில உங்களுக்கு யார் உங்களுக்கு ஃபேவரா பண்றாங்க, எந்த ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணணும், எந்த ஒரு கிரகத்தை டீஆக்டிவேட் பண்ணணும், என்ன மாதிரியான சில ஒரு சூட்சம பரிகாரம் தான். நீங்க வந்து இதை செலவு பண்ணுங்க அதை செலவு பண்ணுங்க இன்னைக்கு வரைக்கும் என் கிளைண்ட்டுக்கு நான் சொன்னதே கிடையாது. சூட்சமமான வாழ்வியல் பரிகாரங்கள் சொன்னாலே அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எத்தனை கோவில் போனாலுமே எனக்கு எதுவுமே சரியாகல, எதை தான் நம்புறதுன்னே எனக்கு தெரியல அப்படிங்கிறத ஃப்ரஸ்ட்ரேஷன் மைண்ட்ல இருப்பாங்க. பரிகாரம் பண்ணாலுமே அந்த பரிகாரம் நடக்கிறதுக்குமே அந்த ஒரு பரிகாரங்கள் செய்யணும். இதெல்லாமே வந்து கேட்கும் போது புதுசா இருக்கும், எவ்வளவோ பண்ணியாச்சுங்கிற அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், இனி யார் சொல்லி நம்ம கேட்கறதுங்கிறது இருக்கும். கரெக்டா அந்த கிரகத்தை நம்ம வந்து நட்சத்திரத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும்.
ஸோ கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுடைய ஹாரோஸ்கோப், அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் வெரிஃபை பண்ணுங்க. கண்டிப்பாக எங்கனால முடிந்த எல்லாமே உங்களுக்கு நாங்கள் சொல்லி உங்களோட ப்ராப்ளமை எவ்வளோ சீக்கிரம் சரி பண்ண முடியுமோ அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் சொல்லும் போது எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி எல்லாமே நிர்ணயிப்பது நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய விதிகள் தான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த விதியை மதியால் வென்று நம்மளுடைய பிரச்சனைகளை சரி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பரிகாரங்கள் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு 2026 February மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் தேவையில்லாத, அதாவது மிகைப்படுத்தி சொல்கிறது, பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த முறையில் கர்மா எப்படி செயல்பட போகுது, எதையும் மிகைப்படுத்தாமல் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா February 2026 பிறக்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாகிய குருவே ராசியை பார்க்கிறார். சனி 4ஆம் இடத்துல இருக்கிறார், ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறார், கேது 9ஆம் இடத்துல நீடித்திருக்கிறார். அதில் எந்த விதத்திலையும் மாற்றம் இல்லை. சரி, மாத கிரகமாகிய ராஜோகாதிபதியாகிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மிடிலுக்கு அப்புறம் செகண்ட் தேர்ட் வீக் அப்புறம் வரக்கூடிய மாற்றம் என்னன்னா 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம் மாறி குரு பார்வை பெறுகிறார்கள். அதே சமயத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே வந்து மாதம் செகண்ட் வீக் தேர்ட் வீக்கில் வந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு மாறுறாங்க. இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா மாறினாலும் குருவின் பார்வை பெறுகிறார்கள். ஸோ இதுவரை வந்து உங்களுடைய பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு அமைப்புகள், சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். பண விஷயம் வந்து வரவேண்டிய பணம் வராமல் இருக்குதுங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு போர்ஷன் ஆஃப் the amount வரக்கூடிய அமைப்புகள், எப்போவோ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது, யாருக்கோ கொடுத்த அமௌண்ட் திருப்பி வர்றது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் வர்றது, நம்ம ஒரு மாதிரி சைடு இன்கம் வர்றது, அதே சமயத்தில் கொஞ்சம் சில கடன் பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிக்கிறது, அது மாதிரி சில விஷயங்கள், பாசிட்டிவான சில விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள், ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக அந்த உச்ச செவ்வாய் வந்து குருவின் பார்வை பெறுவதனால நல்ல அமைப்புகள் இருக்கு. எப்பவுமே ராஜோகாதிபதி வந்து முதல் 2 வாரம் உச்சம் பெற்றிருக்கிறது நம்ம ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா தனுசு ராசிக்கு செவ்வாய் முக்கியமான கிரகம். 2ஆம் இடத்துல இருந்தாலும் ஓரளவுக்கு பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கேட்ரிங், விளையாட்டு, மெடிக்கல் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதுவும் இல்லாமல் ராசியை குரு பார்க்கறதுனால எல்லாமே சமாளிச்சுக்கிற அளவுக்கு இருக்கும். சனியும் 10ஆம் பார்வையாக பார்க்கறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு, வேலை பளுலாம் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து அப்பப்போ வந்து கேளிக்கைக்காக சேர்றது, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாமே எல்லா வயதினருக்குமே ஓரளவுக்கு ரிலாக்ஸிங் விஷயங்கள் இருக்குது. ஏன்னா குரு ராசியை பார்க்கும் பொழுது எந்ததான் சில பண விஷயத்திலையும் உறவுகள் விஷயத்திலையும் வேலை தொழில் விஷயத்திலையும் படிப்பு விஷயத்திலையும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரருக்கு நீடித்திருக்குது. 9ஆம் இடத்துல கேதுவும் 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனா என்னன்னா இளைய சகோதர சகோதரிகளுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பாவின் உடல்நலத்துக்கு கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் வந்து சரியாகலாம், அது கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய அமைப்புகள் இருக்குது. வெளிநாடு போகணும், வெளிநாடு போக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு டக்குன்னு ட்ராவல் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வேலை விஷயமாக போகக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் உண்டு. ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா அந்த ராஜோகாதிபதி வலுத்து அதே சமயத்தில் ராசியை குரு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி கடந்த 2025 நீங்கள் என்ன மாதிரி முயற்சிகள்லாம் போட்டீங்களோ அது எல்லாமே மாறி அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட் நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு February matham ஒரு நல்ல மாற்றங்களை கொடுத்தது. நெக்ஸ்ட் வரக்கூடிய டெவலப்மெண்ட்டுக்கு வேணுங்கிற ஒரு அடிப்படையான சில விஷயங்கள் நடந்து ஏறியது அப்படிங்கிறதை கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பயிற்சியாக செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரிய பயிற்சிகள்லாம் வந்து மாதத்தின் நடுவில் நடக்கிறது பார்த்திங்கன்னா செகண்ட் ஹாஃபில் வந்து சில பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இதுவரை வராத பணமெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறது. Side income, share market, real estate மூலமாக சில லாபங்கள் பெறுவது, திருமண விஷயங்கள், திருமண தடைகளாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு ஒன்று நடக்கிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கிறது, ஒரு விஷயத்தை கொடுத்து இன்னொரு விஷயம் வாங்குவது, பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, வண்டி வாகனத்தை அப்கிரேட் பண்ணுறது, அது மாதிரி நல்ல ஒரு சுபத்துவமான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தொழில் மேன்மை உண்டு. படிக்கிற மாணவர்களும் பார்த்தீங்கன்னா இதுவரை கொஞ்சம் அப்படி இப்படி படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ என்ன படிக்கணும், என்ன மாதிரி ஒரு ஃபீல்டு அவங்க சூஸ் பண்ணோங்கிறதுக்கெல்லாம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குதுங்க. ஸோ இதுதான் வந்து தனுசு ராசியான காரர்களுக்கு February 2026 பொதுவான பலன்களை உள்ள உங்களுடைய ஜென்ம டைமில், அதாவது எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்கிறத கொடுத்தா எந்த மாதிரி ஜாதகம் வருது, எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத போட்டு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திகள் வந்து சிறப்பான தசாபுக்திகளாக, யோகமான தசாபுக்திகளாக போய்கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசைகள் சுமாரான தசைகளாக போகிறாங்கிறத பொறுத்து இப்போ நான் சொன்ன யோக பலன்கள் யோகமான தசைகள் நடக்கும் பொழுது யோகமாகவும் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவும், கொஞ்சம் சுமாரான தசைகள் நடக்கும் பொழுது சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நம்ம சொன்ன இந்த 2026 February மாதோட கோச்சார பலன் ஒரு பொதுவான பலன், ஒரு 30-40% தான் பாதிக்குமே ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போயிட்டுருக்கு, என்ன ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய அமைப்புகள் போய் கொண்டிருக்கிறது, எந்த மாதிரி கிரகங்கள் வலிமையாக இருக்குது, ஸ்தானபலம் எப்படி இருக்குது, திக்பலம் எப்படி இருக்குது, திருக்பலம் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகத்தை எந்தெந்த கிரகம் கனெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற வைத்து தான் உங்களுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி சார்ட், அங்கே தான் உங்களுக்கு கர்மாவும் ஜாதகமும் கனெக்ட் ஆகுதுங்கிறத நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாறவே மாறாத தசாபுக்திகளும் மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய கோச்சார அமைப்புக்கும் ரெண்டையுமே சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள், அதாவது அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் 2-3 மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய ஒரு மீடியம் டேர்ம் ஒரு 8 மாதத்திலிருந்து 1 வருடம் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் பிளான் எப்படி நமக்கு நம்மளோட வாழ்க்கை எப்படி வந்து செயல்பட போகிறதுங்கிற மாதிரி விஷயங்கள் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம வந்து பரிகாரங்கள் அங்கே போனால் இங்கே போனால் இது நடக்கும் அங்கே நடக்குங்கிறதா இல்லாமல் எது மாதிரி நடக்கிற வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களை முடிவு செய்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி அதுக்கு தகுந்த மாதிரி டைமில் நாம் அந்த முயற்சிகளை செய்யுமே ஆனால் தேவையற்ற சமய விரயங்கள், தேவையற்ற பொருள் விரயங்களை தவிர்த்து ராங் டைரக்ஷனில் சில நேரம் போய் நம்மளுடைய விஷயத்தை, நம்மளுடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை நாமளே கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அப்படி பண்ணாமல் கரெக்டான பாதையில் எந்த விதத்திலும் பண விரயங்கள், சமய விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் நமக்கு எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நமக்கு பிராப்தமாக இருக்கிறது, எந்த துறை நமக்கு பிராப்தம், என்ன மாதிரி படிப்பு நமக்கு நல்லா வரும், எதில் நம்ம ஷைன் ஆவோம், எது மாதிரி நமக்கு வேலையா, தொழிலா, கார்பரேட்டா, ப்ரைவேட்டா, அரசு சார்ந்த விஷயமா, எந்த துறை நமக்கு நல்லா இருக்குங்கிறதெல்லாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம எடுத்துக்கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை பயணங்களை நாம் வந்து முடிவு செய்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போனோம்னா வாழ்க்கையில் எளிதில் எந்த விதத்திலும் தேவையற்ற டைம், நம்மளுடைய ஆகாத விஷயங்கள். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரவே அவங்களுக்கு எந்த விதத்திலையும் உதவாத சில தொழில்களை செய்து கடன்பட்டு அந்த கடனிலிருந்து மீண்டுவதற்கு நம்ம போராடி கூடிய அமைப்பு இருக்குது. அவங்க முதலே வந்து எந்த நேரத்தில் செய்யலாம், எந்த டைமில் நம்ம அந்த செய்யலாம், எந்த தொழில் நமக்கு ஒத்துக்குங்கிற மாதிரி விஷயங்களை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்திருந்தால் இது மாதிரி தேவையற்ற பொருள் விரயங்களை எல்லாம் தவிர்த்திருக்கலாம். ஸோ அந்த விதத்தில் வந்து உத்வேகம் செய்யக்கூடிய ஒரு கிளாரிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய பிராப்தத்தை நாமளே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாஸ்திரமாகிய இந்திய வேத ஜோதிடம் சயின்டிஃபிக் அடிப்படையில் நாம் பார்த்து எந்த விதத்திலையும் நம்ம மூலமுனைக்குள் போகாமல் போகும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே நாமளே அறிந்து நம்மளுடைய கர்மா எப்படி செயல்படுதுங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.